மின் விநியோக தடை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அதானி நிறுவனத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் அவசர சந்திப்பு. ரணில் மைத்திரி சந்திப்பு. இறுதிக்கட்டத்தில் 2025 வரவு செலவு திட்டம். பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான அவசர அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் மூலம் வெளியான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு. யாழ் செம்மணியில் மனித புதைக்குழி தொடர்ந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகளால் அச்சம். இன்றைய மின்வெட்டு தொடர்பில் வெளியான அறிவித்தல். மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண தமிழகத்துடன் பேச்சுக்கள் தொடரும், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிடும் யூலி சங்கை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதிக்கு எழுத்து மூலமாக அறிவிப்போம், சரத் வீரசேகர.
தொடர்பான விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் இன்று முதல் தினசரி மின்வெட்டு இருக்காது என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது.
மேலும் நேற்றைய தினம் மாலை 5 மணி முதல் இரவு 9:30 மணி வரை 1 மணி நேர மின்வெட்டு நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய மாலை 5 மணி முதல் இரவு 9:30 மணி வரை தலா 4 மணி நேரம் கொண்ட 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டு 20 மண்டலங்களாக இந்த மின்வெட்டு மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென நாடு முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டதால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் 3 ஜெனரேட்டர்களும் செயலிழந்தன. அவை விரைவாக சீர் செய்யப்பட்டு அவற்றின் மின் உற்பத்தி தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்புவதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்திய கோடீஸ்வரர் கௌதம் அதானி நிறுவனத்திற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் அடுத்த வாரத்தில் பேச்சுவார்த்தை ஒன்று ஏற்பாடாகியுள்ளது.
அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையிலிருந்து தனது காற்றாலை மின்சார திட்டத்தை திரும்ப பெற முடிவு செய்ததாக செய்தி வெளியான சில மணி நேரங்களுக்கு பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பின் ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. மன்னாரில் காற்றாலை மின்சார திட்டம் உட்பட்ட பிற மின்மாற்ற திட்டங்களை மீண்டும் செயல்படுத்துவது குறித்த முடிவை எட்ட முடியுமா என்பதை மையப்படுத்தி மூடிய கதவுகளுக்கு பின்னால் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து இலங்கையும் இந்தியாவும் ஏற்கனவே 14 சுற்று விவாதங்களை நடத்தியுள்ளன. எனினும் ஒப்புதல்களை பெறுவதில் ஏற்பட்ட தாமதத்தால் இந்திய தரப்பு தங்கள் விரக்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் கடந்த புதன்கிழமை முதலீட்டு சபைக்கு அனுப்பப்பட்ட இந்த கடிதம் நேற்று ஊடகங்களில் வெளியானதன் பின்னரே நிதி அமைச்சுக்கு இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக ஒரு பெரிய அளவிலான வெளிநாட்டு முதலீடு நாட்டிலிருந்து வெளியேறும் போது நிதி அமைச்சகம் மற்றும் ஜனாதிபதிக்கு முதலில் தெரிவிக்கப்பட வேண்டும். அதன் பின்னரே ஊடகங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிடப்பட வேண்டும். எனினும் மிகவும் ரகசியமாக இருந்த இந்த கடிதம் ஊடகங்களுக்கு எவ்வாறு கசிந்தது என்பது குறித்து முதலீட்டு சபை கருத்து எதனையும் தெரிவிக்கவில்லை. இலங்கை ஊடகங்களில் இந்த விடயம் வெளியான நிலையில் அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டு தமது முடிவை உறுதிப்படுத்தியது. இருப்பினும் இலங்கை அரசாங்கம் விரும்பினால் அதனுடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் அதானி நிறுவனம் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கே மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் விசேட சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளனர்.
நேற்றைய தினம் கொள்ளுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இங்கு தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து சுமார் 2 மணித்தியாலங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அனுர பிரியதர்ஷன யாப்பா, சுசில் பிரேமஜயந்த, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால டி சில்வா, உதய கம்மன்பில, நிமால் லன்சா, ராஜித சேனாரட்ன, ருவான் விஜயவர்தன, சாகல ரத்நாயக்க உள்ளிட்டவர்களும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தீர்மானிக்கப்படும் எனவும் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தவில்லை எனவும் நட்பு ரீதியான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமால் லான்சா தெரிவித்துள்ளார்.
2025 வரவு செலவு திட்டத்தின் இறுதிக்கட்ட தயாரிப்பு தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
இந்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான கலந்துரையாடலாகவே இது அமைந்துள்ளது. விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்தன மற்றும் அரசாங்க அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர்.
பாடசாலைகள் மற்றும் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற மாட்டாது என்று சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்தியை பரப்புவதை தவிர்க்குமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
அரசாங்க தகவல் திணைக்களம் இன்றைய தினம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் முத்திரை பதித்து செயலாளர் கையொப்பமிட்டதாக போலியாக தயாரிக்கப்பட்ட கடிதம் ஒன்றின் ஊடாக நாடு பூராகவும் இன்று பாடசாலைகள் மற்றும் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற மாட்டாது என்ற போலி பிரச்சாரம் ஒன்று சமூக ஊடகங்களினூடாக பரவி வருகின்றது என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் உண்மைக்கு புறம்பானவை என்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பரப்புவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
இந்த சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை நாடாளுமன்றில் அறிவித்த சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நிலையற்கட்டளை 16 விதிகளின்படி பிரதமர் ஹரிணி அமரசூரிய சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் நாடாளுமன்றம் இன்று கூடிய போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சிந்துபாத் மயானத்தில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது பல்வேறு சந்தேகங்களையும் அச்சத்தையும் தோற்றுவித்துள்ளது.
இந்த மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த மயானத்தில் நல்லூர் பிரதேச சபையினால் மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான பூர்வாங்க வேலைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த மயானத்துக்குள் எரியூட்டி அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையினால் ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எரியூட்டி அமைப்பதற்காக கிடங்கு வெட்டிய போது மண்டையோடு உட்பட்டு மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து ஒப்பந்ததாரர்களினால் நல்லூர் பிரதேச சபைக்கு இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பிரதேச சபை செயலர் உள்ளிட்ட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் இதனை பார்வையிட்டனர். இந்நிலையில் எலும்புக்கூடுகள் மனித எச்சங்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவ மனித எச்சங்களாக இருக்கலாம் என சந்தேகித்த ஒப்பந்ததாரர்கள் தம்மால் தொடர்ந்தும் பணியாற்ற முடியாது என தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்திய பிரதேச சபை செயலாளர் மயான அபிவிருத்தி சபையிடம் இது குறித்து தெரிவித்ததுடன் குறித்த ஒப்பந்தத்தின் தொடர் பணிகளை முன்னெடுக்குமாறு கேட்டுள்ளார். இந்த எலும்புக்கூடுகள் எப்படி எங்கிருந்து வந்தது என்பது தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர்.
இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சரின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போது இவ்வாறு கூறினார். அதற்கமைய மீனவர்களின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு தமிழகத்துடனும் இந்திய உயர்ஸ்தானிகருடனும் அவசியமான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. இலங்கை மீனவர்கள் எதிர்கொண்டுள்ள இந்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளார். போராட்ட காலப்பகுதியிலும் அவர் முறையற்ற வகையில் செயற்பட்டார். அவரை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதிக்கு எழுத்து மூலமாக அறிவிப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
இலங்கையில் பிரிவினைவாதத்துக்கு எதிரான கூட்டணியினர் கொழும்பில் உள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையில் சரத் வீரசேகர மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் அவர் தெரிவித்ததாவது: இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலிசங் இலங்கையின் இறையாண்மைக்கும் சுயாட்சிக்கும் சவால் விடுக்கும் வகையில் செயற்பட்டுள்ளார். நாட்டின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டுள்ளார். அத்துடன் வியன்னா ஒப்பந்தத்தையும் மீறியுள்ளார். எமது அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தின் போது அமெரிக்க தூதுவர் முறையற்ற வகையில் செயற்பட்டார். பிரிவினைவாதிகளுடன் ஒன்றிணைந்து செயற்பட்டார். அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார். ஆகவே இவரை மீண்டும் அமெரிக்காவுக்கு அழைத்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதியிடம் வலியுறுத்துகின்றோம். பாலினம் தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக அமெரிக்காவின் USAID நிறுவனம் பல மில்லியன் டாலர்களை செலவழித்துள்ளதாக அமெரிக்காவின் புதிய அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் கலாச்சாரத்தை சீரழிப்பதற்காகவே இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே இவ்விடயம் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் நிதி பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்களை பகிரங்கப்படுத்துமாறும் கேட்டுக் கொள்கின்றோம் என்றார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.